ஒரு கோடி மக்களின் நீர் ஆதாரம் வைகை. வைகையின் பிறப்பிடம் மேகமலை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா மேகமலை. ஃபுல்லாமே தேயிலை தோட்டம் தான். எங்கள் ஊர் சிவகாசி. சிவகாசியில் அவ்வளோ ஒரு ஒரு வெப்பமாக ஒரு வெக்கையில் இருந்ததுக்கு இங்கே வந்து ஒரு கூலிங்கான பிளேஸில் இருக்கிறது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இந்த எவ்வளோ நேச்சராக எவ்வளோ குளு குளுன்னு இருக்குது. இங்கே வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு போனால் நல்லாயிருக்கும்.
ரெண்டு பேரும் தரையா தான் இருப்போம்.
ஆ.
இதுதான் எதுவுமே அலோடு இல்லை.
மேகமலை
இதெல்லாம் ஏன்டா ஆகுறீங்க? ஐயோ, அவருக்கு தானே கூடாதா?
சில்லென்ற காற்று மேகமலையில் வீசுது. ஆ மூவ் ஆகட்டும். டேம்பு என்ன டேம்பு?
ஹைவே ஸ்டெப்
அங்கே ஒரு சின்ன புலி இருக்கு, ஒரு புலி நிற்க.
இது ஏன்டா ரூம் சொன்னாங்க? கேட்டுக்கிட்டா அங்க நிக்கிறதா?
அதெல்லாம் ஊத்து, இந்த மலையிலேருந்து ஊத்து.
ஆ? டேய், நானும் தோப்புல பாசுறான்.
பொங்கல் நல்லா இருக்கு. பொங்கல் சூப்பரா இருக்கு.
மலை மலை மலை
நல்லா பொங்கல் நல்லா
ஃபுல்லாவே இதுதான்
வருமே
ஆ, நீ பொங்கல்
தேயிலை தான்.
மலை காற்றிலும் மேகங்களிலும்.
சாப்பிடுமா? அம்மா எங்கிட்டு கூடி வந்தோம்?
ரோட்ல
மீனை வட்டியா?
ஆ வரப்பட்டு
ஆ?
போய் அஞ்சு ரூபா
உள்ள தேயிலை தோட்டமோ?
தேயிலை தோட்டம்.
என்ன பண்ண?
இதெல்லாம் வெட்டி தான் தேவையில்ல ஆக்குவான்.
நீ பேசு.
இல்ல அதப்பா என்ன
ஆ? உடைப்பாங்களா?
இங்கிட்டு
அங்க பார்த்து அந்த மலை
பேச
மேல எடுக்கிற, அது கீழே தான் இருக்கு.
அப்ப
இது என்ன மலை?
மேகமலை.
அப்பா பிக்கிபா அப்பா
வாவ்,
வாவ்.
வேற லெவல் மாஸ்.
ஹலோ.
அக்கா வந்துருக்காங்களா?
மலை மலை
அக்கா வந்துருக்காங்களா? அக்கா வந்துருக்காங்களா?
ஃபுல்லா தேயிலை தோட்டம் தான்.
தலை தடல பீ தடும்.
மலை மேகம் மலை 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 வேற லெவல் மாஸ்.
அப்பா டாக்டர் தெரியும்.
போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கு. இங்க தப்பு பண்ணா கூட தேயிலை களவாண்டா இங்க அடைச்சு போடுவாங்க போல.
அப்பா இங்க பாருப்பா. அப்பா நாக்குற அப்படி
இந்த காத்தை சுவாசிக்கும் போது நம்ம உடம்புல உள்ள நோய்கள் எல்லாமே பறந்து போயிரும்னு ஒரு ஐதீகம்.
ஆ ஆ ஆ
ஐதீகம்.
ஐதீகம்னு சொல்லிக்கிற வேண்டியதான் நம்ம.
ஆ அடுத்து அப்பா
ஆ
இந்த பரமணி இதுல வச்சிருப்பாரு ஒரு கோயில்.
இறங்குவா இங்க பார்த்தா
இங்க அந்த கேட்கலாம். அந்த இது
வேண்டாம் வேண்டாம்,
மூக்கு மட்டும்
போட்டும்
அவர்கள் டீ கடை அண்ணே, டீ கடை கடை இங்கே கிடையாது.
கீழே டேனியில
ஓகேண்ணே, தேங்க்ஸ்ண்ணே.
ஒன்
இது டேம் திறக்கணுமா?
ஒன்
கீழே உள்ளதுல
அங்கே இல்லை, இந்த மண் வச்சு பார்த்தீங்களா ஒரு பாதை மாதிரி, அதுக்கு முன்னாடி தான் இருக்கு.
வாங்க.
கேளுப்பா.
இந்த முன்னாடி தான் இருக்கு. அந்த பாதை மாதிரி நேராக போகுது, அதுக்கு முன்னாடி இருக்கு.
அப்பா
அது ரோடு ரோடு ஆ மேடம்.
அப்பா அப்பா
விழுந்துடாதீங்கப்பா. உருட்டு உன் வாய் உன் உருட்டு உருட்டு உருட்டு.
போட்டும் போட்டும்.
போட்டுமா?
ம்
டிராமா போடுறீங்களா?
அணைச்சே போட்டு.
பார்க்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாரு.
அந்த நேம் போட்டு சேர்த்து
ஓய்
இங்க ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லாம் இருக்கு பாருங்க.
எங்க
இந்த போஸ்ட் ஆஃபீஸ்
ஒரு இது ஊர் எஸ்டேட்டில் அவசரமாக
எப்படிதான் இங்கே இருக்கிறாங்களோ. துணியெல்லாம் எப்படி காயும் தெரில, சொட்டுலாம் போட்டும். ஃபுல்லாக தேயிலை தோட்டம் தான்
இங்கிட்டு இங்கிட்டு அக்கா அம்மா அம்மா
ஃபுல்லாக. வாவ்,
நான் எடுத்துட்டேன் நான் எடுத்துட்டேன். ஆ கை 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 விடுமா.
வீடு இது பண்ணல.
எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. பா செம்ம ஷூட்டிங் பிளேஸ் மாதிரி இருக்கு.
வாவ், வேற லெவல். செம்ம குளிர் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த கேரளா இடுக்கி இடி இடுக்கி மாவட்டம்.
கேரளா
குமுளி போயிருக்கீங்களா? தேக்கடி
நான் மூலம் இவர் போயிருக்கேன்.
போயிருக்கேன்.
போயிருக்கீங்களா? குமுளிக்கும் தேக்கடிக்கும் இடையில மூங்கி தோப்பு இருக்கு தெரியுமா?
நான் பார்த்துருக்கேன், நான் பார்த்துருக்கேன், நான் பார்த்துருக்கேன்,
அவ்வளோ தூரம்லாம் போகல. அவ்வளோ அப்படியே பூந்து வேகமான் பக்கம் திரும்பி.
அவர் பார்த்து
ஆ, மூங்கி தோப்பு இருக்கு தெரியுமா?
பார்த்துருக்கேன். ஆமாம் ஆமாம்.
மூங்கி தோப்புக்கு எதுக்கு கேட்டிருக்குன்னு தெரியுமா?
ஆ, கேட்டு பார்த்ததில்ல, மூங்கில் தோப்பு பார்த்துருக்கேன்.
ஒரு அந்த மூங்கி தோப்பு இங்கேருந்து போகும்போது ரைட் சைடு லெஃப்ட் சைடு ஒரு கேட் இருக்கும்.
ஆ ஆ
அங்கேருந்து நடந்து போனால் ஒன் ஹவர்.
ஆ
ஆனா ஆனா இல்லாம இருக்கும்.
ஆணையா புலி ஆணை எல்லாமே
நான் அப்புறம் எதுக்கு அங்கிட்டு போ ஒன் ஹவர் போனோம்னா நான் பத்து நிமிஷத்துல மேல நிற்க முடியாது.
ஆ அப்படி இல்லை. ஐயோ, நான் என்ன சொல்ல வரேன்னா, வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு
இல்ல இல்ல சொல்றேன், அவ்வளோ பக்கத்துல இருக்குன்ற.
அந்த பகுதி புலிகள் சரணாலயம்.
ரெண்டு
ஆ
அது வருஷத்துக்கு அந்த பாதை வெட்டுவாங்க கேரளா.
வெட்டி விடுவாங்க.
ஆமா,
அப்பா அப்பா
ரோடு
எதனால அதை வெட்டி வைக்கிறாங்க?
அப்பா அப்பா அப்பா
பங்களாயா சுத்தி
அந்த பங்களா போற பாதையை வெட்டி
அப்பா.
இங்கிருந்து தேக்கடி வரைக்கும் வெட்டுவாங்க.
வெட்டி வச்சிருக்காங்க.